கம்பத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய ரசிகர்கள் சற்று விலகி இருந்து அவர்களும் இந்த போட்டியினை கண்டுகளிப்பதற்கு ஒத்தாசை வழங்குமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறோம். பேட்டி கம்பத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய ரசிகர்கள் தயவு செய்து
இருக்கின்ற காலத்தில் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து இந்த மைதானத்துக்கான மின்னொளியினை எதிர்காலத்திலே நாங்கள் ஏற்படுத்தி தாரதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
இந்த மைதானத்தை ஒரு ஃபுட்பால் விளையாடக்கூடிய ஒரு சிறந்த தகுதியுள்ள ஒரு மைதானமாக மாற்ற ஃபுட்பால் அசோசியேஷன் FIFA இலங்கையிலே கிரிக்கெட்டை விட அதிக அளவான நிதி வைத்திருக்கிற ஒரு அசோசியேஷன் தான் ஸ்ரீலங்கா ஃபுட்பால் அசோசியேஷன். அப்ப இந்த கிராமங்களிலே இத்தனை 37க்கு மேலதிகமான கழகங்கள், அதன் பழுவாங்கரை சேர்ந்த இளைஞர்கள் இந்த போட்டியிலே ஈடுபடுறார் என்றதை வைத்து இந்த பிரதேசத்தில் இருக்கிற பல மைதானங்களை அந்த ஃபீஃபாவினுடைய நிதியினூடாகவே நாங்கள் அபிவிருத்தி செய்யலாம் என்று பார்த்தால் அதை பதிவு செய்கிறதிலே பல காலமாக சில சிக்கல்கள் இருக்கின்றது. அண்மையிலேயும் பார்த்து நாங்கள் ஊடகங்களிலே சில இந்த பிரச்சனை இன்னும் பெரிதாக போகக்கூடிய வகையான சில செய்திகளை பார்த்திருந்தாங்க. இது ஒரு வகையாக இந்த கிராமத்தில் இருக்கிற மைதானங்கள், ஏன் இந்த கிராமம் மாத்திரமல்ல, இங்கே இருக்கிற ஜெகன் விளையாட்டு கழகம் விளையாடும் மைதானமாக இருக்கட்டும், பராசக்தி விளையாட்டு கழகம் விளையாடும் மைதானமாக இருக்கட்டும், இந்த மைதானங்களை அபிவிருத்தி செய்வதற்கு இவ்வாறான வழிகள் இருக்கின்றது. இரண்டாவது வழிதான் பாராளுமன்ற உறுப்பினரூடாக அவருடைய அரசாங்கத்தினால், அதாவது பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக இந்த மைதானங்களை அபிவிருத்தி செய்கிறார். என்னுடைய செயலாளராக இருந்து தற்பொழுது தவிசாளராக இருக்கும் சகோதரர் மேலன் சொன்னது போல இந்த படுவாங்கரையிலே இருக்கும் பல மைதானங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்கு நாங்கள் எங்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக எங்களுடைய ஒதுக்கீடுகளினூடாக நாங்கள் செய்திருக்கிறோம். துரதிர்ஷ்டவசமாக அந்த ஆண்டிலே அந்த நிதி ஒதுக்கீடு செய்த கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்த ஆண்டிலே விநாயகர் விளையாட்டுக் கழகத்துக்கும் எங்களுக்கும் இடையிலான இந்த தொடர்பாடலே சில சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தது. அது ஒரு அந்த தொடர்பு இல்லாமல் போயிருந்தது. எங்களுடைய ஆன்மீக அதிதி அவர்கள் பேசும் பொழுது பல தடவைகள் இந்த மைதானத்துக்கு நான் வருகை தந்ததாகவும் அதிலே இந்த கோரிக்கை முன்வைத்ததாகவும் சொல்ல, இது இரண்டாவது முறை. முதலாவது முறை அதுவும் ஒரு 6 மாதத்துக்குள்ளே தான் சித்திர விளையாட்டு போட்டி நடந்த கால பகுதியிலே தான் வருகை தந்த நான். அதனைத் தொடர்ந்து இன்று வருகை தந்திருக்கிறேன். சுருக்கமாக முடிப்பேன், ஒரு 2 நிமிஷம் தான். என்றால் களுபுந்தமல்லி கிராம மக்களுக்கும் இந்த செய்தியை சொல்லாவிட்டால் நாங்கள் செய்தியிலிருந்து ஓடிடுற போல இருக்கும். அந்த வகையிலே இதிலே இந்த லைட் போடுறது சம்பந்தமாக இந்த கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் பெரியவர்கள் என்னை வந்து என்னுடைய அலுவலகத்தை சந்தித்திருந்தார்கள். நாங்கள் உடனடியாக அதுக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு தேவையான அந்த தூண், லைட் போன்றவர்களை ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் அந்த ஏற்பாடுகளை செய்திருந்தாலும் கூட இந்த பிரதேசத்துக்கு போக்குவரத்து சம்பந்தமாக அதுக்கான ஒரு செலவு சம்பந்தமாக இந்த இந்த அதிகளவான செலவை அதுக்கு செலவழிக்க வேண்டிய தேவை இருந்தால் இலவசமாக கொண்டு தர்றதுக்கும் ஏற்பாடு இருக்கின்றது. இப்போ நாங்கள் சொன்னாங்க ஒரு குறிப்பிட்ட காலம் தந்தால் அதை செய்யலாம். ஆனால் சம்மேளனம் இந்த திகதியிலே இதை நடத்த வேண்டும் என்று சொன்னபடினாலே எங்களுக்கு அதுக்கிடையில செய்ய முடியாத ஒரு சூழல். அந்த வகையிலே எங்களுடைய மதிப்புக்குரிய ஆன்மீக அதிதியாக கலந்து கொண்டிருக்க எங்களுடைய ஐயா சொன்னது போல இந்த ஆண்டுக்குள்ளே, அதாவது இந்த 12ஆம் மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே செய்ய முடியுமான்றது தெரியாது. ஆனால் அடுத்த முறை இந்த கிராமத்திலே களுமுந்தன்வெளி விநாயகர் விளையாட்டுக் கழகம் ஒரு ஃபுட்பால் டோர்னமெண்ட் நடத்தும் பொழுது பெரிய லைட் போட்டு தான் நாங்கள் நடத்துவோம். அதுக்கான வாக்குறுதியை நாங்கள் இன்று இந்த மேடையிலே தந்து தான் நாங்கள் சொல்கிறோம். அதை நாங்கள் நிச்சயமாக செய்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ரெண்டாவது வகையாக நாங்கள் செய்து, நாங்கள் ஏதோ ஒரு வகையில செய்கிறோம். அரசாங்கம் எந்த தொடர்பும் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினருக்கு இப்பொழுது ஒதுக்கீடும் இல்லை, பாராளுமன்ற அமைச்சர் மேற்கு ஒதுக்கீடும் இல்லை, எதுவும் இல்லை. அது தெரிந்துதான் மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் அவங்களுக்கு வாக்களிக்கவும் இல்லை, வாக்களிக்க போறதும் இல்லை. இருந்தாலும் இன்று இந்த அரசாங்கத்தினுடைய இந்த வரவு செலவு திட்டம் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வர இருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டத்திலேயும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நாங்கள் விரும்பாவிட்டாலும் அரசாங்கம் அதிகூடிய அளவான நிதி பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் ஒதுக்க போறார்கள். அப்ப வடக்கு கிழக்குக்கான நிதி ஒதுக்கீடு செய்கிறோம், வடக்கு கிழக்கிலே அபிவிருத்தி செய்கிறோம் என்று சொல்லி சொல்றார்கள். ஆனால் அந்த எந்த ஒரு வேலை திட்டத்தையும் அபிவிருத்தியும் எங்களால் காண முடியாமல் இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், வடக்கு கிழக்குக்கென்று அவர்கள் ஒதுக்குற நிதி வடக்கு கிழக்கிலே அவர்கள் வைத்திருக்கும் இராணுவ முகாம்களுக்கு தான் செல்கின்றதா என்ற சந்தேகம் வருகின்றது. அந்த வகையிலே அரசாங்கத்துக்கும் நாங்கள் ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம், வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்களிடம் அறுவடை செய்யும் வரியையாவது ஆக குறைந்தபட்சம் வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்காக நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்ற அந்த செய்தியை சொல்லிவிட்டு இந்த மீண்டும் ஒரு முறை ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்த இந்த விளையாட்டுக்கள விநாயகர் விளையாட்டுக் கழகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி எங்களுடைய உரைகள் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த பார்வையாளருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆம், இந்த எங்களுக்கு
அந்த இதை முன்னுக்கு வைங்களேன் அதை.
தொடர்ச்சியாக நாங்கள் வழங்க இருக்கின்ற வெற்றி கேடயம் இது. ஆம், இரண்டாம் இடத்திற்கு அந்த வகையில் அந்த கேடயம் என்பதும் அவர்களுக்கு அவர்களையே சாரும் இந்த உன்னதமான ஒரு இந்த ஒரு பெருமை காஞ்சிரம் ஜெகன் அவர்களையே சாரும்.